சாரதாக்கு உண்மை தெரியவும் சாரதா காவேரி கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளிடுறாங்க. அப்பன்னு பார்த்து விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்துட்டு சூப்பர் என்ட்ரி கொடுக்குறாரு. என்ன நினச்சிட்ருக்கீங்க, என் பொண்டாட்டியை இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்ருக்கீங்களான்னு சூப்பராக பேசிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பாட்டி தாத்தா முன்னாடி நிப்பாட்டுறாரு. என்ன என்ன விஜய் என்னாச்சுன்னு சொல்லி பா தாத்தா கேட்குறாங்க. பாட்டி உடனே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் என்ன காவேரி முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன முடிவு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வண்டியில் வரும்போதே காவேரி இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு டிவோர்ஸ் நோட்டில் கையெழுத்து கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானும் கேட்கல காவேரி, என்ன உளர்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் டிவோர்ஸ் கிட்ட தான் வந்துட்டு பாட்டி வந்து கேட்டாங்கன்னு சொல்லவும், என்ன நினச்சிட்டு இருக்காங்க, என்கிட்ட ஒன்றும் சொல்கிறது கிடையாது, சொல்லாமே எல்லாம் செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க விஜய். பாட்டிகிட்ட கேட்கவும் பாட்டி ஒன்றுமே பதில் சொல்லாமல் நிற்கிறாங்க. காவேரி இனிமேட்டு இங்கே தான் இருப்பா, என் மனைவியவ அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக பேசுகிறாங்க. வயிற்றுல என்னோட குழந்தை இருக்குன்னு சொல்லவும் தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பாட்டிக்கு கோவம் வந்து, என்ன குழந்தை கிழந்தைன்னு பேசிகிட்டு இருக்க, அது யாரோட குழந்தையோ, என்ன என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும்னு சொல்லவும், பாட்டி உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான், நீங்கள் இனிமேட்டு என் மனைவியை பற்றி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காதீங்க, இனிமேட்டு உங்களுக்கு எனக்கு ஒன்றுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு காவேரியை ஒரு தனி இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு விஜய். சூப்பராக இருக்குது இந்த ப்ரமோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.